இதுல பாருங்க, சித்தங்கேணி பிள்ளையார் ஆலய தேரை இழுத்து கொண்டு இருக்கு. இந்த மாமிச உணவு எல்லாம் படைக்கிறாங்க தானே. இன்றைக்கு காலம் பாத்தீங்கன்னு சொன்னா இலவன்ஸ் பண்ணவங்களாம், அதாவது மாமிச உணவு இங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி. மாதிரி அந்த மூன்று முறையான புட்டு வைக்கிறவ தானே.
பெரிய விடாது சுலக உலங்கி அடிச்சு சோத்துக்களை காலை வச்சு.
படைக்கைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சுளையெல்லாம் படைப்பின பாருங்க.
கோயிலுக்கு
வணக்கம் ரகுவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதாவது இன்றைக்கு ஒரு மூன்று கோயில் தேர் திருவிழா காட்ட போறேன். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலய கோயில் தேர். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தைய காலத்தில் அதாவது மாமிச மடையெல்லாம் வைக்கிறவ, இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமிச மடையெல்லாம் இல்லை, எல்லாமே சைவம் தான் என்று நினைக்கிறேன். போன முறை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை படைச்சிருந்தவ ஒரு காலம் நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது அதாவது சித்தங்கேணி பிள்ளையார் ஆலயம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பறாளை முருகன் ஆலய தேர். இதில் முதலாவது கோயில் தேர் இழுக்கிறத காட்ட மாட்டேன். ரெண்டாவது கோயில் தேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இழுக்கிறத காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்றாவது கோயில் தேரும் முடிய தேர் இழுக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. கை கொஞ்சம் முளையுது. ஓகே, நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலிக்குள்ள போவோம். வாங்கோ. எங்கே வலிக்கிட்டாச்சு? ஆ, எங்கே வலிக்கிட்டாச்சு?
கோயிலுக்கு
கோயிலுக்கா? எந்த கோயிலுக்கு?
பிள்ளையார் முருகன்.
பிள்ளையார் முருகன், ரெண்டே முருகன் கோயில், மற்றது கனக மூன்று கோயில் எனக்கு தெரிஞ்சு. சித்தங்கேணி சிவன் கோயில், சுதுமலை அம்மன் கோவில்,
சித்தங்கனி சிவன் இல்ல பிள்ளையார்.
பிள்ளையார் மாற சொல்லி போடுவோம், பிள்ளையார் கோயில். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்து வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் தேவஸ்தானம். இன்றைக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க தேர் திருவிழா. இங்க தேர் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும், அதாவது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் இதுல பொங்கி கொண்டிருக்கணும். பொங்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும், படையலுக்கு தேவையானது எல்லாமே செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, அதாவது சுவாமி வெளியில வரும்போது, அதாவது தேரில் ஏறும்போது இந்த இடத்துல படைப்பின நினைக்கிறேன். நான் வடிவா தெரியல. படைக்கைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சுளையெல்லாம் படைப்பின பாருங்க. எல்லா இடங்களையும் இந்த சுளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுல பாருங்க, ஒரு வித்தியாசமான முறைப்படி நடக்குது பாருங்க. சுவாமி வரைக்கா படைக்கிறது, சுவாமி வரைக்கா படைக்கிறது. இப்ப இந்த மாமிசம் எல்லாம் இருக்குதா இல்ல என்ன? இப்ப இல்ல என்ன? இது காலங்காலமா நடந்து கொண்டு இருக்கு என்ன? காலங்காலமா எப்படி நடந்து கொண்டு இருக்கு என்ன? அப்ப கூடுதலான கேள்விப்பட்டது இல்லை. அதாவது தேர் உற்சவங்கள் இந்த மாதிரி, அதாவது இப்படித்தான் இங்க நடக்கிறது என்ன? அது ஒரு கிராமிய முறைப்படி என்ன? முந்தைய காலத்துல இந்த மாதிரி தான். நான் பாருங்க,
நீங்க என்ன இருந்து வந்த
நான் இங்கதான் பண்டத்திருப்பு.
தெரியாது, விழாலம் தெரியாது.
ஆ, வீடியோ பார்த்து நான் போன வருஷம், இப்பதான் தெரியும் எனக்கு. போன வருஷத்துல இருந்து நிப்பாட்டியாச்சு போல அந்த முட்டை படைக்கிறதும் என்ன?
இல்லை இல்லை, 7-8 வருஷம்
7-8 வருஷமா? ஆ சரி, ஓகே.
படைச்சா பொடியல் விடாது, பொடியல் விடாது.
ஆ
சுலக உலங்கி அடிச்சு சோத்துக்களை காலை வச்சு முட்டையத்து கொண்டு போயிருக்காங்க.
ஆ ஆ
அதால நாங்கள் படைக்கிறோம். சில பேர் படைக்கும், நாங்கள் படைக்கிறோம்.
சுழகு என்னத்துக்காண்டி வைக்கிறது?
அது அம்மனை படைக்கிற சுலாக்கு நேர்த்திக்கடன்.
படைக்கு. மற்ற அந்த 3 முறையான புட்டு வைக்கிறவ தானே, என்னென்ன புட்டு?
புலக்கன் போட்டு அரிசிமா ஒடியல்மா.
மற்றது ஒடியல், ஒடியல் புட்டு. இல்ல எத்தனை ஒரு 100-200 பொங்கல் பானை இருக்கும். என்ன
கூட என்ன குறைய அவியல்.
அவியல் குறையவா? மழையால கொஞ்சம் கஷ்டம் தானே.
எல்லாம் தெரியோடுமே.
ஆ போன வருஷம் தெரியும் எனக்கு, அதான் இந்த வருஷம் வந்தேன்.
பண்ட தெருப்பண்டா எல்லாம் தெரியோடுமே.
கோயில் இருக்கிற தெரியும், இந்த மாதிரி நடக்கிறேன்னு தெரியாது எனக்கு.
சரி, போயிருக்கிறதுல வந்து சோறு எடுத்துக்கொண்டு போ.
சரி, ஓகே ஓகே. நீங்க சுவாமி படைச்சிட்டு வாரேனோ.
ஆனா
இங்கால வேறங்க. ஆ ஆ
விடாயினம் வேலைக்கு வந்து பெரும்பாலும் சில வேலைக்கு கொண்டு போவோம்.
ஆ இப்போ சனம் பெறுமா அவ்வளோத்துக்கு?
பரம் பெறும் சாப்பாடு கேட்கல வருங்க.
ஆ சரி, ஓகே ஓகே. இங்க வேறங்க எப்படி இருக்கண்டு?
எங்க இருந்து?
ஆ நான் பண்ற திருப்பு யார் கதைக்கிறது?
இல்லை, இவர் கதைக்கிற
ஒரு தரம் கதைக்கல, நான் வீடியோ எடுத்து இருக்கிறேன், நான் தான் கதைக்கிறேன். ஆ
எங்களுக்கும் தெரியும் யார் யார் கதைக்கிறது.
ஆ இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மோதிரங்கள் எல்லாமே செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கால எல்லாருமே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வித்தியாசமான முறையெல்லாம் செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. இங்க சில பேர் குலசாதம் மாதிரி செய்யணும், இல்லை கொண்டு காட்டுறேன் என்னென்ன முறையில செய்யணும்னு சொல்லி. பெரிய பெரிய சுலகுகள் வச்சிருக்கணும் பாருங்க. இங்கால கிட்டத்தட்ட 3 கோயில் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சுதுமலை பெட்டி வைரவர் ஆலயம், இங்கால புவனேஸ்வரி அம்மன் ஆலயம், மங்காலயம் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வருஷம் ஆட்கள் குறைவா, மழையண்ட காரணத்தால குறைவா. இங்க காலையெல்லாம் வழக்கி கொண்டு இருக்குது. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா தனித்தனியாக செய்யணும். அதாவது இந்த பருப்பு தனியாக, கறி தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக செய்யணும். அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற பொங்கலும் பொங்கினம். இதுல பாருங்க, இந்த அம்மாக்கள் பொங்கல் பொங்கினம். கிட்டத்தட்ட இந்த ஆலயத்துக்கு 300 வருஷத்துக்கு மேற்பட்ட வரலாறு இருக்குதாம். இங்க சரியா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 11 மணி உள்ளானம் தேரலுக்கு ஆரம்பிப்பினம். எங்கட பக்கத்துல இருக்கிற paralai murugan ஆலயம் இன்றைக்கு தேர் திருவிழா. அதால கொஞ்ச நேரத்துல நான் அங்க போயிடுவேன். இதுல யாரோடையாவது கேட்டு பார்ப்போம். அதாவது கூடுதலா கதைக்கிறதுக்கு வெக்கப்படையணும், கதைக்கிறதுக்கு முன்வரையினம் இல்லை. ஆகையால யார்கிட்ட போய் கேட்கிறேன்னு தெரியல. ஏனென்றால் கோயில் சம்பந்தப்பட்ட வரலாறுகள் சொல்லிக்கல நாங்கள் கண்ட வாட்டுக்கு உளரக்கூடாது தானே. ஆகையால அதை கேட்டு இந்த ஊர் சம்பந்தப்பட்ட ஆக்களை தேடி பிடிப்போம் பார்க்கிறோம். ஒரு தரம் சொல்றதுக்கு முன்வரையினம் இல்லை, வெக்கப்படினம் கமராக்கு. வேற பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே சமைச்சு கொண்டு தான் இருக்கணும். இன்றைக்கு மட்டும் மழை இல்லாட்டி ஏகப்பட்ட பேர் இதுல இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா சமைச்சு முடிச்சிட்டோம், சில பேர் சமைச்சு கொண்டிருக்கணும், சில பேர் பொங்கி கொண்டிருக்கணும். கூடுதலா அந்த குலசாதம் மேல செய்யணும் பாருங்க. இன்றைக்கு காலம் பாத்தீங்கன்னு சொன்னா இலவன்ஸ் பண்ணவங்களாம், அதாவது மாமிச உணவு இங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஏன்னா அந்த ஆக முறைப்படி மாத்தியாச்சாம். முந்தியாங்காலத்துல இருந்தது, இப்பதான் இல்லாம போயிட்டுது. இடமெல்லாம் பயங்கர அவளுக்கு இல்ல, நடக்கல கவனமா நடக்க வேணும்.
நீங்கள் இப்போ புவனேஸ்வரி அம்மனை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக நான் பராள முருகன் ஆலயத்துக்கு வழிகிட போகிறேன். படைக்கு மட்டும் நிற்கலாம் போயிடுது. என்னென்னு சொன்னால் அங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலை காட்டுத்தானே வேணும். ஆகையால் வழிக்கிடுவோம். என்ன அங்கே எத்தனை மணிக்கு இப்போ தேர் இழுத்திருப்பி நம்ம ஒன்றுமே தெரியல. இங்கேருந்து அங்கே கோயிலுக்கு போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12 கிலோமீட்டராவது நாங்கள் போய் ஆகணும். நான் தனியாக தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். பாசாந்த நிலையத்தில் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து கொண்டிருக்கேன் நம்ம பாருங்க.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
பரிசில் இருந்தோம்,
பரிசில் இருந்தா. கோயிலுக்காண்டி வந்தீங்களா?
கோயிலுக்கு வந்தோம்.
கோயிலுக்கு எத்தனை நாள் வந்தாது?
நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கிட்ட.
கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷமும் வரதா இல்லாட்டி இந்த வருஷம் தான்?
இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இருக்கு இந்த வருஷம் வந்தது?
நல்லா இருக்கு.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறீங்க?
40 வருஷத்துக்கு
கூடுதலாக 40 வருஷத்துக்கு போன ஆட்கள் எல்லாம் இப்போதான் வரைக்கணும் என்ன?
இந்த திருவிழா காலத்துல இப்போ வந்திருக்கிறேன். 10 தரத்துக்கிட்ட வந்துட்டேன். நல்லா இருக்கு,
திருவிழாக்கு வரையில. சரி, ஓகே. அப்போ எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன இந்த மடையெல்லாம் வித்தியாசமா இருக்கா? போன சின்ன வயசுல எல்லாம் பார்த்துருக்கீங்க என்ன?
பார்த்துருக்கேன்.
அப்போ எங்க இந்த மாமிச உணவு எல்லாம் படைக்கிறாங்க தானே? இப்போ இருக்குதா? இப்போ இல்லைண்ணே.
தெரியல,
இப்போ இல்லைன்னு தான் கேள்விப்பட்டேன். அப்போ பாரிஸ் என்ன மாதிரி பாரிஸ்?
வாழ்ந்துட்டோமே, அந்த வாழ்ந்துட்டோமே.
வாழ்ந்துட்டீங்க என்ன? இங்கே வாழ்ந்தது கூட அங்கே வாழ்ந்தது கூட? அங்கே தான் வாழ்ந்ததான் கூட என்ன? இப்போ எந்த காணொலி எவ்வளோ ஆழமா பார்த்துட்டு வரீங்க?
நான் கனகாலமா பார்ப்பேன்.
கனகலமா பார்க்குறீங்க என்ன?
இங்கெல்லாம் கோயில்கள் அது இதெல்லாம் காட்டுவீங்க.
நன்றி, சந்தோஷம். என்ன சந்திப்போம் என்ன, பாய்.
காட்டதான் குடிக்க
இங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால் பக்கமும் பொங்கி கொண்டிருக்கணும், காணக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலில் அன்னதான மண்டபம் தேவையில்லை நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாருமே கனவேர் பொங்கி கொண்டிருக்கணும், அதாவது சமைச்சு கொண்டிருக்கணும். என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, பொங்குறேன்னு சொல்கிறதா சமைக்கிறேன்னு சொல்கிறான்னு தெரியல, மடக்கி வைக்கிறத எப்படி சொல்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. கனவேர் ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னதான மண்டபமே இன்றைக்கு தேவையில்லை. இல்லை இருக்குது, ஆனால் இங்கே வேறங்க திருமண மண்டபம் தான் இங்கே இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தங்கேணி பிள்ளையார் ஆலயம் இன்றைக்கு தேர் திருவிழா, தேர் வந்தோன் இருக்கு ரோட்டால. அதால இந்த பாதை மாற்றி விடுங்க பாருங்க. இதுல பாருங்க சித்தங்கேணி பிள்ளையார் ஆலய தேரை இழுத்து கொண்டிருக்கணும்.
இப்ப சித்தங்கேணி சந்தைக்கு வந்துட்டுது. முதல் முறையா இங்கால அதாவது தேர் ரோட்டுக்கு வரதை பாக்குறேன். கோயில்ல தேர் இழுக்கிறது தெரியும், இப்படித்தான் இழுக்குன்னு நான் அன்றைக்கு தான் பாக்குறேன் நான். அதாவது ரோட்டுக்கு வந்து நிக்கிறது. இப்படியா நான் முருகன் கோயிலுக்கு போனேன்னு சொன்னா ஒரு நாள்ல 3 கோயில் தேரை பார்த்துட்டேன். அதாவது புவனேஸ்வரி அம்மன் ஆலய கோயில் தேர், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால சித்தங்கேணி பிள்ளையார், அதுக்கு பிறகு முருகன் ஆலயம். தேர் இழுக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க எப்படி இழுக்கணும் பாருங்க. இங்கால் பக்கம் அப்படி சுழண்டு கொண்டு போயினா அப்படி நேரம் ஒரு கயிறு கொண்டு போகுது.
விநாயகருடைய தோற்றத்தை பலதரப்பட்ட புராணங்களும் வரலாற்று ஆவணங்களும் பல மாதிரியான கருத்துக்களோடு உலகத்தினுடைய துன்பங்களை எல்லாம் போக்க வேண்டும். கூடவே பார்வதி இவர்கள் இருவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரும் பார்வதி கோலங்கிற கோலமண்டலத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்தானி பெண்தானி ஓடுகிற கோல மண்டலத்திலே தோன்றி வேண்டிய
சரி, அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவாயில்லை முருகன் ஆலயத்துக்கு அப்படி போக போறோம். ஒரே நாள்ல 3 தேர் பார்க்க கொடுத்து வைக்க வேணும் உண்மையாவே. ஏன்னா கொடுத்து வச்சிருக்குது.
நல்ல குணமதிக மாதவனை கோபுர
paralai murugan ஆலயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி வயல்கரையால தான் நாங்கள் போகணும். இங்க பாருங்க, இதுல paralai murugan ஆலயம் இருக்குது. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணை கொத்தி காக்க பிள்ளையார் பறாளை விநாயகர் ஆலயம். அண்ணனும் தம்பியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது paralai murugan ஆலயத்துல இனித்தான் முருகன் வர போறாருங்க.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முருகன் வெளியில வந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை வணங்கிக் கொண்டு இந்த சுழிபுரம் பராலயப்பதியிலே எழுந்தருளியிருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் இந்த கிராமத்துக்கு மட்டுமல்ல அயல் கிராமத்து மக்கள் எல்லோருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருப்பதை நாம் இப்பொழுது இங்கே திரண்டிருக்கின்ற மக்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது இங்கே எல்லோருக்கும் புலனாகும். ஆகையினாலே இந்த முருக புனல் சேர் செஞ்சடையன் ஆதி என்றும் ஆரூரா என்று அலரான் இல்லை என்று அப்பர் சுவாமிகள் அன்று சொல்லி வைத்தார். நிலை பெறுமாறு நிலையான ஒரு பேரின்ப வாழ்வை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நித்தலும் மம்பிரானுடைய கோயில் கூட அந்த முகூர்த்தத்தின் ஊடாக அங்கே
முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடங்கள்ல எல்லாம் மணிக்கடையாக குமிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு கடைகளையும் காணல, எல்லாமே மாறிட்டுது. நாங்கள் விடிய காலம் 8 மணி போல வந்து நிற்போம் இந்த இடத்துல மணிக்கடையில் ஏதாவது வாங்குவோம்னு சொல்லி.
இந்த முருகப்பெருமான் அதாவது சூரபத்தனோடு போர் செய்கின்ற அந்த நேரத்திலே அங்கே கடைசி நேரத்திலே அவன் சொல்லுகிறான், கோலமா மையில் குலவிய குமரன் தன்னை.
இதுல பாருங்க, இப்ப தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு 50-60 பேருக்கு மேல பிரதட்டை போடுகிறோம். சொன்னா கோயிலுக்குள்ள ஒரு வெள்ளரச மரம் ஒன்று இருக்குது. இந்த மரத்துக்காண்டி பாத்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் கணக்கு பிரச்சனைகள் நடந்தது.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எண்ணு நிறந்தனை மூன்று விழித்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்று விநாயகருடைய திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே போற்றி துதி செய்வதோடு
அதாவது பிக்குமார் வந்து இது அந்த காலத்துல சங்கமித்த வச்ச மரம் ஒன்று சொல்லி எல்லாம் வந்து கணக்கு இதுல நடத்தி கொண்டிருந்தவங்க. இதுல பாருங்க முருகன் நிற்கிறார். இந்த மரம் தான் பாருங்க. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு கேணி ஒன்று இருக்குது எங்கால் பக்கம். முந்தைய காலத்துல அந்த கேணியால சுத்தி வருவோம். இப்போ ஒரு தடவையும் காணையில சுத்தி வர்றதுக்கு கேணியில.
பராடாரம்பதியிலே கோவில் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சாரா ஊரும் வாங்கினது பரதவர்கள் எல்லா ஊரும் விருப்போடு வெண்சங்க ஓதா ஊரும் விதானமும் வெங்கதி அன்றைக்கு அப்பர் பெருமான் திருநிகழ்வு. ஆமாம், அவன் வாழுடைய இயக்க தெய்வமாக இருக்கிறார்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா காவடி வருது பாருங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா காவடி வந்து கொண்டு இருக்குது.
தேர்களுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்க அந்த இடத்துல நம்ம நிக்கிறோம்.
பெருமாவுடைய ரதம் அங்கே அசைகிறது. மெல்ல ஆடி ஆடி அசைந்து அசைந்து ஆலயத்தினுடைய கதிரவனும் வெண்மதியும் கவிதை வாழ்க கலிப்புடனே வாயுதேவனே அறம்பெயராக யாதுமோர் குறைவில்லை. இன்றைக்கு நாங்கள் ரதோற்சவ திருவிழாவிற்கு
இதை பாத்தீங்கன்னு சொன்னா அன்னதான மடத்துக்கு முன்னாலேயும் தேங்காய் உடைக்கணும் பாருங்க எங்கால.
மேற்கு பிரகாரத்திலே கதம்ப மரங்கள் சேனையாக இருந்து வாசம் செய்கிறது. கதம்ப மரத்தை பல விருட்சமாக இந்த திருச்சன்னிதானத்தை நாடி தேடி
இல்ல இன்னும் கொஞ்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தேர் திரும்பிடும் பாருங்க.
இந்த சமுதார திருவிழாவை கண்டு தரிசிக்க வேண்டும் என்று என்ன புண்ணியத்தை ஒரு கூட்டத்திலே செய்த அந்த புண்ணியங்கள் திருவழகு அமைந்து விடுகிற திருச்சரத்தை காண்கிறோம். அவர்கள் திருமூர்த்தியினுடைய ரதம் அக்கினி வர்ணம் கொண்ட அக்கினியுடைய நிறத்தை ஒப்பாக இருக்கிற இந்திய இலங்கை சிற்ப கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட திருரதம். அந்த சம்ஹார வாகனம், அந்த சம்ஹார வாகனத்திலே நிறைந்து இருக்கிற மூலமூர்த்தியாக குலக்கடவுளாக இருக்கிற எங்கள் ஆறுமுக கடவுள் பள்ளி தெய்வானை சமேதராக நாயகனாக சக்தி ஞானசக்தி என்று சொல்லப்படுகின்ற சக்தியினுடைய அவருடைய திருவருள் பிரகாரத்திலே இருந்து கடம்பமாக விளங்கிய சிவபெருமான் 10 கேசரி மலர்களை அச்சாக, சூரிய சந்திரர்களை சக்கரமாக, சட்டங்களாக.
அப்படி எந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அன்னதானம் இடத்துல அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தோம் பாருங்க, திறந்து விட்டுருந்தோம். இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்காலயம் ஒரு அன்னதான மடம் ஒன்று இருக்குது.